வணக்கம் நண்பர்களே, welcome to அறிவுப்பட்டறை. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரேண்டமா ஒரு கொஸ்டின் எடுத்து அந்த கொஸ்டினை வந்து எத்தனை வே ஆஃப் சால்விங் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இது இப்போ இந்த வீடியோல என்ன கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரிப்பீட்டட் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் கொஸ்டின் சொல்லலாம். நம்ம அதிகமாக நம்ம TNPSC இருக்கட்டும், இல்லை ஒரு SSC இருக்கட்டும், இல்லை ஒரு RAILWAYS இருக்கட்டும், ஸோ எந்த எக்ஸாமினேஷன்ஸ் போனாலுமே கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இந்த ஒரு கொஸ்டின்ஸை இது மாதிரி நாலு வேல அப்ரோச் பண்ணலாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா இல்லை நம்ம? ஸோ கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, total of 324 coins of 20 paisa and 25 paisa makes a sum of rupees 71. Number of 25 paisa coins is அப்படிங்கிறதா கொஸ்டின். சரிங்களா? அதாவது 20 பைசா மற்றும் 25 பைசா என மொத்தம் 324 காசுகள் உள்ளன. ஸோ ரூபாய் 71க்கு உள்ளன. ஸோ நம்ம மோஸ்ட்லி பண்ற தப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 324ஐயும் இந்த 71ஐயும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. சரிங்களா? ஸோ 324க்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ 324 வந்து மொத்தமா இருக்கிற காயின்ஸ்ன்றாங்க. அதாவது ஒரு செட் ஆஃப் இதுல 20 பைசா காயின்ஸும் இருக்கு, 25 பைசா காயின்ஸும் இருக்கு. ரெண்டு காயினும் சேர்த்து 324 காயின்ஸ் இருக்கு. இது நாணயங்களோட எண்ணிக்கை. இந்த 71ங்கிறது அமௌண்டோட எண்ணிக்கை, அதாவது தொகை. கேட்டுங்களா? மொத்தம் 324 காயின்ஸ் இருக்கு. அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 71 ரூபாய். ஓகேங்களா? ஸோ அதுல 25 பைசா காயின் எத்தனைன்னு கேட்கறாங்க. இதுதான் கொஸ்டின். இதை நம்ம ஒரு நாலு மெத்தட்ல போட போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் பாத்தீங்க அப்படின்னா ப்ரொசீஜர் வைஸ் போடுறது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறேன் முதல்ல அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு 100 ஆப்பிள்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட ஒரு 100 ஆப்பிள்ஸ் இருக்கு. இது ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு கொடுக்க போறேன், எக்ஸ் அண்ட் ஒய்க்கு. ஸோ இப்போ எக்ஸுக்கு 20 பழம் கொடுத்தேன்னா ஒய்க்கு எவ்வளவு பழம் போகும்? 100ல இருந்து இந்த 20 கழிச்சிங்கன்னா எவ்வளவு வருமோ அவ்வளவு பழம் ஒய்க்கு போகும். கிளியருங்களா? மறுபடியும் சொல்றேன், என்கிட்ட 100 ஆப்பிள்ஸ் இருக்கு. இதை எக்ஸுக்கு 20 கொடுத்துட்டேன். ஒய்க்கு எவ்வளோங்க போகும்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்தமா இருக்க 100ல இருந்து இவர்கிட்ட கொடுத்து 20 மைனஸ் பண்ணா மிச்சம் எவ்வளவு கிடைக்குமோ அவ்வளவு பணம் ஒய்க்கு போகும். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் இங்க நான் அப்ளை பண்ண போறேன். மொத்தம் 324 காயின்ஸ் இருக்கு. அதுல 20 பைசா காயினை நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். அப்போ 25 பைசா காயின் என்ன வரும்? 324 மைனஸ் எக்ஸ். இவ்வளவுதான் விஷயம். கிளியருங்களா? மொத்தம் 324 இருக்கு. 20 பைசா காயின்ஸை நான் எக்ஸ்னு வச்சுக்கிட்டேன்னா 25 பைசா காயின்ஸ் 324 மைனஸ் எக்ஸ். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கொஸ்டினை கொண்டு போறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா, 20 பைசால எக்ஸ் காயின்ஸ் இருக்கு, பிளஸ் 25 பைசால 324ல இருந்து எக்ஸை மைனஸ் பண்ணா கிடைக்கிறது காயின்ஸ் இருக்கு, ஈக்குவல் டு 71 ரூபாய் அப்படிங்கிறத 7100 போட்டுருங்க. ஏன்னா எல்லாமே பைசால கொண்டு போறேன். இல்லைங்களா? 7100 71 பைசா.
7100 பைசாங்கிறது 71 ரூபாய். சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே இன் டர்ம்ஸ் ஆஃப் பைசா இருக்கு. அதனால ஏன்னா 71 ரூபாயை 7100ன்னு போட்டிருக்கேன். ஏன்னா 7100 பைசா சேர்ந்தது தான் 71 ரூபாய். கிளியருங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்ச வேண்டிய விஷயம், இங்க எக்ஸ் ஏன் வந்துச்சு, இங்க 324 மைனஸ் எக்ஸ் ஏன் வந்துச்சு. கிளியரா? ஸோ இப்போ மல்டிப்ளை பண்ணனா 20x plus 324ஐயும் 25ஐயும் மல்டிப்ளை பண்ணணும். ஒரு நம்பரை 25 ஈஸியா மல்டிப்ளை பண்ணலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த நம்பரால மல்டிப்ளை பண்ணணுமோ அந்த நம்பரை 4ஆல வகுத்துருங்க. 4ல வகுத்தீங்கன்னா 8 4 32, ஒரு நாள் 4, 2 0 மட்டும் ஆட் பண்ணி போதும். ஓகேங்களா? ஸோ 8100 மைனஸ் 25x. ஓகேங்களா? 25 இன்ட்டு எக்ஸ், 25x minus இருக்கு, ஈக்குவல் டு 7100. ஓகேங்களா? அடுத்து என்ன வரும்? ஸோ 8100 மைனஸ் 7100, ஸோ 5x. கிளியரா? நான் டேரக்டா ஒரே ஸ்டெப்ல கொண்டு போயிட்டேன். 8100 இந்த பிளஸ் மைனஸா வந்துடும். ஸோ 8100 மைனஸ் 7100 20x minus 25x. So கிடைக்கிற ரிசல்ட் மைனஸ் 5x, இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் 5x. ஓகேங்களா? அப்ப என்ன கிடைக்கும்? 1000 இருக்கும். 8100ல 7000 போச்சுன்னா மிச்சம் 1000 இருக்கும். Equal to 5x. அப்போ x equal to 1000 divide by 5. So 2 5 10 200. இப்போ நான் எக்ஸ் தான் என்னன்னு வச்சுக்கிட்டேன், 25 20 பைசா வச்சுக்கிட்டேன். 20 பைசான்னு கேட்டீங்கன்னா 200 காயின்ஸ். நீங்க என்ன கேட்டது 25 பைசா அப்படின்னா 324ல 200 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்க 124ங்கிறது தான் 25 பைசா. புரியுதுங்களா? இது மாதிரி கொஸ்டின் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்சர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருவோம் நம்ம, ஆனா மாத்தி போட்டுருவோம். ஸோ நம்மள்ட்ட கேட்டிருக்கிறது எக்ஸ்ன்னு வச்சது 20 பைசா, 220 பைசா இருக்கு. நம்மள்ட்ட கேட்டிருக்க 25 பைசா. அப்ப 324ல மைனஸ் 200 போச்சுன்னா 124ங்கிறது தான் அவங்க கேட்டிருக்க 25 பைசாவோட எண்ணிக்கை. அப்ப ஆன்சர் 124. அவ்வளவுதான், 124. கிளியருங்களா? இது நம்மளோட மெத்தட் 1. இது நம்மளோட மெத்தட் 1 ட்ரெடிஷ்னல் வே. சரிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது question number 2, sorry model number 2. இதுலயே வேற எப்படி போடலாம், மெத்தட் நம்பர் 2. ஓகேங்களா? என்ன பண்ண போறேன், இது மாதிரி கொஸ்டின்ஸ், இது மாதிரி ரெண்டு டினாமினேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா, ஓகேங்களா, 20 பைசா ஒன்று இருக்கு, 25 பைசா ஒன்று இருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி ரெண்டு டினாமினேஷன் இருந்துச்சுன்னா கொஸ்டின் ஈஸியா பண்ணலாம். இதே மூணு மனுஷன் ட்ரை பண்ணாதீங்க, நீங்க ரெண்டு மனுஷன் ரொம்ப ஈஸியா பண்ணலாம். எப்படின்னா, மொத்தம் 324 காயின்ஸ் இருக்கு. மொத்தம் 324 காயின்ஸ் இருக்கு. ஒருவேளை இந்த 324ம் 25 பைசாவா இருந்துச்சுன்னா எவ்வளவு கிடைக்கும்? சொல்றது புரியுங்களா? ஒருவேளை இந்த 324 பைசாவும் 20 பைசாவா இருக்குன்னா எவ்வளவு கிடைக்கும்? 20 பைசானா டிவைட் பை 5, கரெக்ட் தானே? ஸோ என்ன வரும்? 6 5 30, 4 5 20, 8 5 40. ஸோ 64.8.
ஒருவேளை இந்த 324 காயின்ஸுமே ஒருவேளை 25 பைசாவா இருந்துச்சுன்னா டிவைட் பை 4 என்ன கிடைக்கும்? 8 4 32, 1 4 4 81. சொல்றது புரியுதுங்களா? இங்க ஏன் 64.8 வந்துச்சு, இங்கே 8 வந்துச்சுன்னு தெரிஞ்சா போதும். புரியுதுங்களா? அதாவது ஒருவேளை அந்த 324 காயின்ஸும் 20 பைசா காயின்ஸா இருந்துச்சுன்னா 64 ரூபா புள்ளி 8 பைசா இருக்கும். ஓகேங்களா? 64.8 இருக்கும். ஸோ இதே ஒருவேளை அந்த 304 காயின்ஸுமே 25 பைசா காயின்ஸா இருந்துச்சுன்னா 81 ரூபாய் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே இமேஜினரி. ஓகேங்களா? நானா எடுத்துக்கிட்டேன். இப்ப ஒரிஜினலாவே எவ்வளவு இருக்கு? 71 ரூபாய் இருக்கு. இந்த பேரு மிக்சர் அண்ட் அலிகேஷன் ரூல்னு சொல்லுவாங்க. மிக்சர் அண்ட் அலிகேஷன் ரூல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப என்ன பண்ணணும்? இங்க இருந்து மைனஸ் பண்ணுங்க. 81ல 71 போச்சுன்னா 10. ஸோ இங்க இருந்து இங்க மைனஸ் பண்ணுங்க. 71ல இருந்து 64.8 போச்சுன்னா I think 5.6.2. கரெக்டுங்களா? 64.8னா இப்போ 5.2, இங்க ஒன்று 6.2. அப்ப எப்படி எழுதலாம் அப்படின்னா 10:6.2. என்ன கொஞ்சம் மாத்தினேன்னா 100:62 பண்ணலாம் இல்லையா? எல்லாத்துலயுமே ஒரு 0 ஆட் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப மொத்தமா இதை அடுத்து எப்படி கொண்டு போகலாம்? 200 124ன்னு கொண்டு போகலாம். ஜஸ்ட் ரெண்டால மல்டிப்ளை பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ அப்பனா 200 20 பைசா காயின்ஸ் இருக்கு, 124 25 பைசா காயின்ஸ் இருக்கு. கிளியருங்களா? ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறத நம்ம என்ன வச்சுக்கிட்டோம்? 20 பைசான்னு வச்சுக்கிட்டோம். ஏன்னா இது இதுக்கான வேல்யூ. இந்த 81 எப்படி வந்துச்சு? 25 பைசா வச்சு கண்டுபிடிச்சோம். அப்ப இந்த பக்கம் இருக்கிறது 20 பைசா, இது 25 பைசா. ஸோ இந்த பக்கம் 104 வந்திருக்கு. ஸோ ஆன்சர் 124. கிளியருங்களா? ஸோ நீங்க இந்த இடத்துல அப்படி கண்டுபிடிக்கலாம். இல்ல அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ மொத்தமா 162 காயின்ஸ் இருந்துச்சுன்னா 100 காயின் இந்த பக்கம், 62 காயின் இந்த பக்கம் இருக்கும். ஆனா எங்கிட்ட இருக்கிறது மொத்தம் 324 காயின்ஸ். அதோட இதோட 2 மடங்கு, கரெக்ட் தானே? இது 162, இதோட 2 மடங்கு தான் எனக்கு கொடுத்தது. அப்ப ரெண்டாவது மல்டிப்ளை பண்ண வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? So answer 124. So answer 124. கிளியருங்களா? இது கொஸ்டின், அதே கொஸ்டின் நம்ம செகண்ட் மாடல சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வேற எப்படி சால்வ் பண்ணலாம்? Method number 3. Okay, method number 3 வேற எப்படி சால்வ் பண்ணலாம்? இது வந்து 2 ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி, ஃபார்முலா பேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபார்முலா ஃபார்மேட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி? மொத்தம் 300 காயின்ஸ் இருக்கு. நான் என்ன பண்றேன்? 20 பைசா காயினை எக்ஸ்னு வச்சுக்கிறேன், 25 பைசா காயினை ஒய்னு வச்சுக்கிறேன். அப்ப ரெண்டு காயினும் சேர்ந்தது 304 காயின். இது வெறும் காயின்ஸ் மட்டும்.
இப்போ அமௌண்ட் வைஸா கொண்டு போறேன். சரிங்களா? அமௌண்ட் வைஸா 20 பைசா காயின் எவ்வளோன்னு தெரியல, ஸோ எக்ஸ். 25 பைசா காயின் எவ்வளோன்னு தெரியல, ஸோ ஒய் ஈக்குவல் டு 71. ஓகேங்களா? 71 என்ன பண்ண போறேன் அப்படின்னா 7100 போட போறேன். ஏங்கிறதுனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன். ஏன் இது எல்லாமே பைசால இருக்கு. அப்ப 71 ரூபாய் பைசாக்கு மாத்தினா 7100. சரிங்களா? இது காயின்ஸ், இது அமௌண்ட். இப்போ உங்களுக்கு ரெண்டு ஃபார்முலாஸ் இருக்கா? ரெண்டு ஃபார்முலாவையும் நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைச்சிடும். ஓகேவா? இது ஃபார்முலா 1 வச்சுக்கோங்க, இது ஃபார்முலா 2 வச்சுக்கோங்க. ஸோ எப்படி சால்வ் பண்ண முடியும்? இந்த ஃபார்முலா 1 நான் 20ஆல மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு கரெக்டா இருக்கும். So 20x 20y, so 324 into 20. So 4 2 8, 2 4, 3 2 6. So 6480. சிம்பிளை மாற்றி விட்டுருங்க. என்ன வரும்? 5x. So 6480, இந்த பக்கம் ஒரு 520, மேலே ஒரு 100, அப்போ 620. அப்போ x equals to, sorry y தானே இது, y equals to 620/5. So 12 5 60, 4 5 20, so 124. So answer 124. இது ஃபார்முலா வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு ஃபார்முலா எப்படி ஃபார்ம் பண்ண முடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. So x plus y, so x plus y எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கன்னா வெறும் காயின்ஸை மட்டும் பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். 20x 20y எப்படி வந்துச்சுன்னா அதோட அமௌண்ட்டை வச்சு 20 into x 25 into y equal to 7100. எதுக்கு 7100? 71 ரூபா. ரூபா சொன்னா 71 ரூபா, காய் இன்கேஸ் பைசா சொன்னா 7100. சரிங்களா? சால்வ் பண்ண உங்களுக்கு கிடைச்சிரும் தேவையான ஆன்சர்ஸ். ஓகே, இது third method. So fourth method என்னவா இருக்கும்? இது மெத்தட் நம்பர் 4. இது மெத்தட் நம்பர் 4. மெத்தட் 4 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு எவ்வளவுதான் ஷார்ட்கட்ஸ் கத்துக்கிட்டாலுமே எக்ஸாம்ஸ் எடுத்து நமக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. ஸோ அது மாதிரி டைம்ல நமக்கு யூஸ் கொடுக்குற கை கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் தான் ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஸோ இது ஆப்ஷன் எடுத்துக்கிறேன், 120 அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ ஆன்சர் வச்சுக்கிறேன். ஸோ 120 நீங்க என்ன காயின் சொல்லியிருக்கிறீங்க? 25 பைசா காயின் சொல்லியிருக்கீங்க. அப்போ 25 பைசானா 1/4. ஸோ இன்ட்டு 4னா உங்களுக்கு 30 ரூபா கிடைக்கும். கேட்டுங்களா? 120 போயிடுச்சுன்னா 324ல 120 போச்சுன்னா இங்க ஒரு 4 0 2, இன்னும் 204 காயின்ஸ் இருக்கும். இது என்னவா இருக்கும்? ஆப்வியஸா 20 பைசா காயின்ஸா? 20 பைசானா 5. ஸோ 4 5 20 0 40.8. ரெண்டையும் கூட்டினா எனக்கு 70.8 ரூபாய் போகுது. ஆனா என் ஆன்சர் 71 வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ நான் எடுத்தது தப்பு. ஆப்ஷன் பி போறேன். ஆப்ஷன் பி 124ன்றீங்க, டிவைட் பை 4. ஏன்? ஏன்னா 25 பைசா காயின். ஸோ 3 4 12, ஒரு நாள் 4, 31 ரூபாய் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மொத்தம் 304 காயின் சொல்லியிருக்கோம். அதுல ஆப்ஷன்ல இருந்து 104 போச்சுன்னா மிச்சம் என்கிட்ட 200 காயின்ஸ் இருக்கும். இந்த 200 காயின்ஸும் ஆப்வியஸா 20 பைசா காயினா தான் இருக்கணும். அப்ப டிவைட் பை 5, 4 5 20, 0. இப்போ 40 30 நீ கூட 71. எனக்கு தேவையான ஆன்சர்ஸ் கிடைச்சிருச்சு. So 124 is my answer. 124 is my answers. In case பிலேயே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரலைன்னா நீங்க சி அண்ட் டின்னு போற மாதிரி இருக்கும். கிளியருங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஒரே கொஸ்டினை நம்ம 4 ஆப்ஷன்ஸ்ல பார்த்துருக்கோம். நீங்க என்ன பண்ணீங்கன்னா இதே மாதிரி கொஸ்டின்ஸை ட்ரை பண்ணி பாருங்க, டெஃபினட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? Thank you so much.